இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூர் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் இணை பேராசிரியர் முனைவர் எஸ் ஸ்ரீ வரபுத்தி புவனேஸ்வரி அவர்கள் தரும் தகவல்கள்.
இக்கல்லூரியின் வாயிலாக செயல்படுத்தப்படுகின்ற வேளாண் விரிவாக்க திட்டங்கள் குறித்து தான் நான் இப்போ உரையாற்ற இருக்கின்றேன். அதாவது விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியதில் இக்கல்லூரி என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது என பார்த்தோமானால், முதல்ல மா சார்ந்த தொழில்நுட்பங்களை பரப்புகின்றது. அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டமானது தனி சிறப்பு மிக்கது. இங்கு பல்வேறு விதமான காய் மற்றும் கனிகள், தானிய பயிர்கள், சிறுதானிய பயிர்கள் என பல்வேறு விதமான பயிர்கள் சாகுபடி செய்வதற்கு ஏற்ற தட்பவெப்பநிலை நிலவுகின்றது. கிருஷ்ணகிரி மாவட்டமானது அருமையான ஒரு தட்பவெட்ப சூழ்நிலையை கொண்டுள்ளது. இங்கு பல்வேறு விதமான பயிர்கள் சாகுபடி செய்யப்படுகின்றன. அதாவது விவசாயம் மட்டுமல்லாமல் தோட்டக்கலை பயிர்களும் சாகுபடி செய்யப்படுகின்றது. சுமார் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகின்ற விவசாயத்தில் எண்பதினாயிரம் ஹெக்டேர் தோட்டக்கலை மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் மட்டுமே சாகுபடி செய்வ செய்யப்படுவதின் காரணமாகவே நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இக்கல்லூரியினை ஏப்ரல் மாதத்தில் கடந்த வருடம் நிறுவினார். இத்தோட்டக்கலை கல்லூரியின் வாயிலாக மா, தென்னை மற்றும் காய்கறி பயிர்களான கேபேஜ், காலிஃப்ளவர், நூல்கோல், தக்காளி போன்ற அனைத்திற்கும் தொழில்நுட்ப ஆலோசனைகளை பயிற்சி வாயிலாக வழங்கி வருகின்றது. தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மாவிற்கான ஒரு தனியான ஒரு ஆராய்ச்சி நிலையமும் பிரத்யேகமாக இயங்கி வருகின்றது. ஏனெனில் ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் சுமார் எண்பதினாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மா மட்டுமே சாகுபடி செய்யப்படுவதின் காரணமாக மாவிற்கான பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடுகளை மட்டுப்படுத்துவதற்கான ஆராய்ச்சிகளும் மற்றும் மாவின் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான ஆராய்ச்சிகளும் செயல்படுத்தப்பட்டு அதை குறித்த தொழில்நுட்பங்களும் விவசாயிகளுக்கு பரப்பப்படுகின்றது. மட்டும் இது மட்டுமன்றி எமது பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களினுடைய ஒரு முன்னணி நிகழ்வான பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு அங்கமாகிய கல்லூரியும் எஃபிஓ, அதாவது உழவர்களுடைய விவாத மன்றங்கள் அவைகளும் இணைந்து விவசாயிகள் ஆயிரம் விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு எஃபிஓ, கல்லாவி எஃபிஓ என்ற ஒன்றை தேர்வு செய்து தோட்டக்கலை கல்லூரி மூலமாக தொழில்நுட்பங்களை பரப்பி வருகின்றோம். காய்கறிகளுக்கான நாற்றுகள், அதாவது காய்கறி கொடி வகை காய்கறிகளுக்கான விதைகள் ஒரு பாக்கெட் இருபது ரூபாய் என்ற அளவில் விற்பனை செய்து வருகின்றோம். மற்றும் மாவிற்கான இளம் தண்டு ஒட்டுக்கள் மற்றும் நெருக்கு ஒட்டு செய்தப்பட்ட கன்றுகளும் விற்கப்படுகின்றது. தென்னை ஆழியார் ஒன்று என்ற ரகத்தினுடைய நாற்றுகள் ரூபாய் எழுபத்தி ஐந்துக்கு வழங்கப்படுகின்றது. உயிர் உரங்கள் மற்றும் உயிர் கட்டுப்பாட்டு காரணிகளும் இப் தோட்டக்கலை கல்லூரியின் மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது.
இதுவும் அல்லாமல் நெல் சாகுபடி செய்யப்படுவதனால் நெல்லினுடைய ஒரு மிக முக்கியமான ரகம் பையூர் ஒன்று, அதனுடைய விதையும் விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கிலோ முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுக்கப்படுகின்றது. விதை மட்டுமல்லாமல் விதைகளை வந்து நடவு செய்து அந்த விதை நாற்று அந்த பாத்திகளையும் விவசாயிகளுக்கு நாங்கள் வழங்கி வருகின்றோம். ஒரு விதை நாற்று பாத்தியானது ரூபாய் ஆயிரத்தி இருநூறுக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த விதை நாற்று பாத்தியின் மூலமாக ஒரு ஏக்கருக்கு நம்ம நடவு செய்ய முடியும். அதாவது ஒரு மீட்டர் மற்றும் இருபத்தாறு மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம் இருபத்தாறு மீட்டர் நீளம் கொண்ட விதை நாற்று பாத்திகளும் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது. அதற்கு பின் பையூர் ஒன்று என்ற கேழ்வரகு ரக விதைகளும் விவசாயிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டுக்கு வழங்கப்படுகின்றது. கொள்ளு ரகத்தில் பையூர் இரண்டு என்ற ரகமானது விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது, விதையானது விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்றது. அதற்கு அதன் பின் மண்புழு உரம் கிலோ பத்து என்ற அளவில் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து போன்றவற்றை நிலைநிறுத்துவதற்காக எமது பல் ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்கின்ற அங்கத்தில் ஒரு மாட்டு பண்ணை இருக்குது, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சாணி மற்றும் உரங்களை பயன்படுத்தி மண்புழு உரமும் தயாரித்து விற்பனை செய்து வருகின்றோம். அதற்கு பிறகு அலங்கார நாற்றுச் செடிகள், அப்புறம் நம்ம தமிழ்நாடு அரசு துறையினுடைய உழவன் ஆப் என்று ஒன்று உள்ளது, உழவன் செயலி என்ற ஒன்று உள்ளது. அந்த உழவன் செயலியில் சுமார் இருபத்தி ரெண்டு சேவைகள் செய்யப்படுகின்றன. அதாவது அன்றன்று இருக்கின்ற காய்கறிகளுடைய விதை நிலவரங்கள் மற்றும் வானிலை அறிக்கைகள், இடுபொருட்கள் சேவை மற்றும் என்னென்ன தொழில்நுட்பங்கள் அவங்களுக்கு சேவைகளை வந்து அரசாங்கத்திலிருந்து மானியத்தோடு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்காக இருபத்தி ரெண்டு சேவைகள் அந்த உழவன் செயலியில் வழங்கப்படுகின்றது. அந்த உழவன் செயலி குறித்த ஒரு விழிப்புணர்வு விவசாயிகளுக்கிடையே ஏற்படுத்தப்படுகின்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய டிஎன் சாயில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப், மொபைல் ஆப், உழவன் செ ஒரு கைபேசி செயலி, அந்த செயலியும் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அவங்க வந்து அவர்களுடைய தோட்டத்தினுடைய சர்வே நம்பர் பதிவு செய் பட்டா எண் குறிப்பிட்டால் அந்த நிலத்தினுடைய மண்ணினுடைய வகை மற்றும் உரம் எவ்வ எவ்வளவு இட வேண்டும் அப்படிங்கிற தகவல் அனைத்தும் அது வழங்குகின்றது. அதை குறித்த ஒரு விழிப்புணர்வும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் ஸ்ரீ வரபுத்தி புவனேஸ்வரி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று இரண்டு ஏழு ஆறு நான்கு பூஜ்ஜியம் என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.